Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் ஒரு சிறப்பான கோடை கொண்டாட்டம் அப்படிங்கிற சிறப்பு குழுக்களை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் பேருந்துகளில் ஆன்லைன் முன்பதிவு திட்டத்தின் மூலம் முன்பதிவு செய்யும் பயணிகளை ஊக்குவிக்கும் வகையில் முன்பதிவு செய்து ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை பயணம் மேற்கொள்ளும் பயணிகளை சிறப்பு குலுக்கல் முறையில் எழுபத்தஞ்சு பயணிகளை கணினி சிறப்பு குலுக்கல் முறையில் தேர்வு செஞ்சு அரசு போக்குவரத்து கழக பேருந்தில் சிறப்பு பரிசுகளை வந்து வழங்க போகிறாங்க. அதுக்குண்டான ஒரு அறிவிப்பை தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் தொலைதூர பயணம் மேற்கொள்ளும் பயணிகள் பயண சீட்டுகளை எளிதாக முன்பதிவு செய்யும் வகையில் ஆன்லைன் மூலம் பயண சீட்டு முன்பதிவு செய்யும் முறை உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருது. இதன் மூலம் பயணிகள் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் உள்ளிட்ட ஏழு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் மூலம் பயணம் செய்து பயன்பெற்று வராங்க. இந்த முன்பதிவு முறையானது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் இணையதளம் W W dot T N S T C dot in என்ற இணையதளம் மற்றும் டிஎன்எஸ்டிசி மொபைல் ஆப் வழியாக செயல்பட்டு வருது. தற்போது பயணிகள் தொண்ணூறு நாட்களுக்கு முன்னரே முன்பதிவு செய்யும் வசதியும் உள்ளது. இதில் சுமார் இருபதாயிரம் இருக்கைகள் பயணிகளால் முன்பதிவு செய்யப்பட்டு வருது. மேலும் ஆன்லைன் முன்பதிவு திட்டத்தில் முன்பதிவு செய்து பயணிகளை பயணிக்க ஊக்குவிக்கிற வகையில் கடந்த இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை பயணம் செய்த மூணு முன்பதிவு பயணிகள் சிறப்பு குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டு உயர் மதிப்புள்ள பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. பொதுமக்கள் முன்பதிவு வசதியினை மேலும் அதிக அளவில் பயன்படுத்தும் வகையில் இந்த ஆண்டு கோடை காலத்திற்காக ஒரு சிறப்பு குலுக்கல் முறை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இதில் ப முன்பதிவு செஞ்சு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை பயணம் செய்யும் எழுபத்தஞ்சு பயணிகளுக்கு சிறப்பு குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டு இலவச பயண சலுகைகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன்படி முதல் பரிசு இருபத்தஞ்சு நபர்களுக்கு வழங்குவாங்க. அதில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் முன்பதிவு வசதியுள்ள அனைத்து வகை பேருந்துகளிலும் முன்பதிவு செஞ்சு வருஷத்துக்கு இருபது முறை இலவசமாக வந்து பயணம் வந்து மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பரிசு வந்து இருபத்தஞ்சி நபருக்கு இலவசமாக ஒரு வருஷத்துக்கு பத்து முறை வந்து பயணம் செய்யலாம். மூன்றாவது பரிசாக இருபத்தஞ்சு நபருக்கு இலவசமாக வந்து ஒரு வருடத்திற்கு அஞ்சு முறை பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பொதுமக்கள் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மற்றும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களோட பேருந்துகள் மூலம் பயணம் செய்து முன்பதிவு செய்து கடைசி நேர சிரமங்களை தவிர்த்து எளிதாக பயணம் செய்யவும் இந்த சிறப்பு பரிசுகளை வெல்லவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு செய்தி மக்கள் தொடர்பு துறையோட இயக்குனர் கேட்டுக்கிறாங்க. தொடர்ந்து இது மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.